கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் தேவர்மலை ஊராட்சியில் இன்று சீத்தப்பட்டி மாரியம்மன் திருவிழாவை கொண்டாடுவதற்காக நம்ம தேவர்மலை இந்த இடம் வந்து நம்ம தேவர்கள் நமது நரசிங்க பெருமாளை வழிமறித்த இடம் இந்த இடம். இங்கே தான் நம்ம தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த அவர்கள் வழிமறித்த தேவர்கள் வழிமறித்த இடத்துல தான் அந்த தீர்த்தத்தை வச்சு நம்ம கட்டி எடுத்து செல்வதற்காக தயாராக இருக்கோம். இப்போ அந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் அந்த தீர்த்தத்தை எடுப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அந்த தீர்த்தத்துக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்குது. அபிஷேகம் செய்த பிறகு இந்த தீர்த்தத்தை நம்ம பூசாரி பொம்மன் என்பவரும் அவருடைய வந்திருக்கின்ற பூசாரிகள் அனைவரும் இந்த தீர்த்தத்தை இப்போ எடுக்க போகிறாங்க. இப்போ பாருங்கள், அபிஷேகம் நடந்துகிட்ருக்குது. இப்போ பாருங்கள், அபிஷேகம் சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. இந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த தீர்த்தத்தை எடுத்து ஓ அந்த பூசாரி தலையில் ஏந்தி அதன் பிறகு நம்ம கதிர் நரசிங்க பெருமாள் கோயில் இட இடத்துக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றன. இவர் தாங்க அந்த பொம்மன்கிற பூசாரி. அவர் தான் அந்த த தீர்த்தத்தை தலையில் ஏந்திட்டு, இவர் தான் தலையாரி ராமசாமி என்பவர். இவர் தான் ஆயிரத்தி எட்டு சிலா போடக்கூடிய அபிமன்னன் என்பவரும் இந்த தீர்த்தத்தை ஏந்திட்டு கிளம்புறதுக்கு தயாராக இருக்காங்க.
இந்த இடம் தாங்க அந்த பெருமாள் கோயிலோட சன்னிதானம். அந்த கோயிலுக்கு அந்த தீர்த்தங்கள் அழைத்து வரப்பட்டு இப்போ அந்த கோயிலுக்குள்ளே நம்ம கதிர் நரசிங்க பெருமாள் கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இதுதாங்க அந்த நம்ம தேவரமலை நரசிங்க பெருமாள் கோயிலோட இடம். இந்த கோயிலானது வந்து வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க கோயில். இங்கே தான் இந்த நம்ம கதிர் நரசிங்க பெருமாள் கோயில் அந்த சாமியானது அமைய பெற்றிருக்குது. அவருக்கு தான் இப்போ நம்மளுடைய சாமி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மரமானது உத்திராச மரம். நம்ம நேபாளத்தில் வளரக்கூடிய மரம் இன்று நம்மளுடைய இடத்துல இந்த மரம் இருக்குது. உண்மையிலே அதிசய மரம் தான். இப்போ தாங்க அந்த கோயிலில் வச்சு கம்பத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த கதிர் நரசிங்க பெருமாள் கோயிலை வலம் வந்துட்டுருக்குறாங்க. இந்த கோயில் வந்து சொர்ண பைரவன் கோயில். மாதம் மாதம் இங்கே வந்து ஒரு சிறப்பு அபிஷேக பூஜை வெகு சிறப்பாக நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தீர்த்தமானது நம்ம தேவரமலை நரசிங்க பெருமாள் கோயிலில் அந்த கம்பம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறதுல வச்சுட்டு நம்ம சாமி அழைக்க போகிறோம். ஒவ்வொருத்தரையும் அவர்கள் சாமி மருளாடி வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புவதற்கு அந்த திருநீரை ஊர்கவுண்டர் வேலுச்சாமி என்பவர் தான் ஒவ்வொருத்தருக்கும் திருநீரை போட்டுட்ருக்காரு. இப்போ பாருங்கள், அருள் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு.
இந்த தீர்த்தமானது நம்மளுடைய சீத்தப்பட்டியை சேர்ந்த தப்பாட்டக்காரங்கள் வெகு சிறப்பாக அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியானது ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் அந்த தீர்த்தம் அழைப்பு வெகு சிறப்பாக நடைபெற்று நடந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், ஊர் பொதுமக்கள் பெண்களும் அருளாடி இந்த ச தீர்த்தத்தோட கூட அருளாடி வந்துட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த மாரியம்மனாக கொண்டாடப்படுகிறது. இந்த தீர்த்தமானது seethappatty ஊருக்கு வந்துவிட்டது. இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த தீர்த்தமானது சீத்தப்பட்டியில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாரியம்மன் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் கவுளி கேட்டுத்தான் இந்த கோயிலானது திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதுதாங்க இந்த மாரியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் திருவிழா முகப்பு பகுதி. பாருங்களேன், கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன வயசு ஒரு பத்து வயசு குழந்தையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக ஆடிட்டு வருது.
இந்த மாரியம்மன் கோயிலோட சிறப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை வந்து கவுளி கேட்டு தான் இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. இப்போ இந்த தீர்த்தமானது இந்த கோயிலில் வச்சு கோயிலில் அந்த சயனம் என்பதை கேட்டு திருவிழா கொண்டாட கொண்டாடப்படுகிறது. இன்னமும் வந்து இந்த நிகழ்ச்சியானது தொன்று தொற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் முன்னோர்கள் ஒரு காலத்தில் இந்த மாரியம்மன் திருவிழா பச்சை தண்ணியில் இருந்ததுன்னு சொல்கிறத நாங்கள் கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே பச்சை தண்ணியில் விளக்கு எரிஞ்ச இந்த மாரியம்மன் இதுதான். இதுதான் இந்த மா மாரியம்மன் கோயிலுடைய சிலை அலங்காரம் உள்ளுக்க. இப்போ பாருங்கள், இந்த தீர்த்தத்தை வச்சுட்டு.